Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, சித்தா ஃபிசிஷியன். இந்த சீசனில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் avarampoo. ஆவாரம் இலைகள் எப்பவுமே நமக்கு கிடைக்கும். பட் அதனுடைய பூக்கள் வந்து இந்த தை மாதத்துலேருந்து ஒரு 4 மாதங்கள் வரைக்கும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த avarampoo இப்போது நிறைய பேருக்கு இதனோட பெனிஃபிட்ஸ், health benefits என்னன்றது நிறையவே தெரிஞ்சிருக்கு. தினமும் ரெகுலராக பயன்படுத்தக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இந்த avarampoo எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் இதை வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஓகே ஒரு 6 மாதங்கள் வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத இதை பார்க்கலாம். ஏன்னா நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது, ரொம்ப எளிமையாகவும் நமக்கு இந்த avarampoo கிடைக்குது. இந்த ஆவாரம் பூவை பொறுத்த வரைக்கும் தங்கச்சத்து இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. நிறைய காஸ்மெட்டிக்ஸில் இது சேருது. நமக்கு ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம்க்கு, ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்க்கு நமக்கு இந்த avarampoo ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மருந்துகளில் சித்தர்கள் இதனுடைய மருத்துவ பலன்கள் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நீரிழிவு நோய், சர்க்கரை, அதாவது மதுமேகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த நோயை விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் avarampoo. பொதுவாக சித்த மருத்துவத்தில் இந்த நீரிழிவு நோய் 20 வகையான நீரிழிவு நோயாக பிரித்து சொல்லியிருக்காங்க. வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையாக வைத்து 20 வகையான நீரிழிவு நோய். இந்த 20 வகைக்குமே, அதாவது நம்மளுடைய சர்க்கரை நோய் டயபெட்டிஸ்க்கு மொத்தமாகவே அதை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல், இந்த டயபெட்டிஸ்னால வரக்கூடிய உடல் எடை இழப்பு, நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கண் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இது எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு நமக்கு avarampoo ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. பொதுவாகவே இப்போ எல்லாருமே காலையில் நான் ஆவாரம் பூவை வந்து பவுடர் பண்ணியும் இல்லை ஃப்ரெஷ்ஷாக எனக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கிடைக்குது, avarampoo கிடைக்குது, இதை வந்து நான் காலையில் டீ மாதிரி குடிக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. இதை எப்படி இதனோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து அதிகமான மருத்துவ பலன்கள் எப்படி பெறலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இந்த avarampoo tea காலையில் எல்லாருமே குடிக்கலாம். ஸோ குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்குமே குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் தான் குடிக்கணும்னு கிடையாது, எல்லாருமே குடிக்கலாம். இது சுகர் மட்டும் கிடையாது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது எல்லாமே நமக்கு கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமாக பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஃபைப்ராய்டு யூட்ரஸ், பிசிஓடி ப்ராப்ளம், இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு நமக்கு avarampoo பயன்படுது. இந்த avarampoo tea அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆவாரம் பூக்களை நல்லா உலர்த்தி எடுத்து வச்சிடணும். ஸோ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். 250 கிராம் avarampoo இருக்குன்னா இதில் பாதி அளவுக்கு நம்ம கரிசலாங்கண்ணி பொடியும் அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம இந்த சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருஞ்சீரகம் இதனோட சேர்த்து எடுத்துக்கணும். இதனோட ஓமம் ஒரு 50 கிராம், சுக்கு 50 கிராம், மிளகு 50 கிராம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம டீ பொடி மாதிரி மிக்சிலேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை தினமும் காலையில் குடிக்கும்பொழுது காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் பாயில் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ சர்க்கரை நோயாளியாக இருக்கும்பொழுது இதில் நம்ம வந்து எதுவும் ஸ்வீட்ஸ்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரை, தேன் இதெல்லாமே எதுவுமே சேர்க்காம இந்த டீ மட்டும் அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ சுகர்னாலே எனக்கு வந்து ஸ்டாமினா குறைஞ்சிடுச்சுங்க, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இது தினமும் ரெகுலராக குடிக்கும்போது இதனால் மற்ற பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு நிறைய பேருக்கு இருக்கும். மலச்சிக்கல் சரியாகிறதுக்கும், ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறதுக்கும் நமக்கு இந்த டீயை பயன்படுத்தலாம். இதை தாண்டி இன்னும் ஆவாரம் பூவை நம்ம வந்து சமையலில் வந்து நிறைய பேர் பயன்படுத்துவோம். ஆவாரம் பூ துவையல் செய்வாங்க. ஸோ சாம்பாரில் வந்து இதை செஞ்சு சாப்பிட்றது, சூப் மாதிரி குடிச்சிட்டு வர்றது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஆவாரம் பூவை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நிறைய health benefits நமக்கு கிடைக்குது. முக்கியமாக சரும பிரச்சனைகளில் நம்ம எப்படி இந்த ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஆவாரம் பூ பொடி இருக்குது இல்லைங்களா, ஆவாரம் பூ பொடி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதனோட சில மூலிகைகள் சேர்க்கணும். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பச்சை பயிறு, அடுத்தது கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், வெட்டிவேர். இந்த பொடி எல்லாமே ஒன்று சேர்த்து இதனோட ஆவாரம் பூ பொடி. ஸோ இது எல்லாமே ஈச் 100 கிராம்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றும் 100 கிராம் இருக்குன்னா 200 கிராம் அளவுக்கு ஆவாரம் பூ பொடி சேர்த்து இதை நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ முகத்தில் வந்து வெளியில் போயிட்டு வந்தோடனே ரொம்ப சோர்வாக இருக்குது, ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் இந்த பொடியை நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். ஸோ ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இதில் வந்து ஒரு தங்கச்சத்து இருக்குது. ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஆவாரம் பூ பயன்படுது. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம தொடர்ந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி முகம் வந்து பொலிவாக இருக்கிறது நமக்கு தெரியும். சித்த மருத்துவத்தில் ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. என்னன்னா இதில் ஆவாரை இருக்கக்கூடிய 5 வகையான பாகங்களையும் சேர்த்து மருந்தாக பயன்படுத்தக்கூடியது தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதனோட பூ, இலை, இதிலிருந்து வரக்கூடிய பிசின், ஆவாரம் பூ பிசின், பட்டை மற்றும் வேர், இந்த 5 வகையான பாகங்களை, ஸோ அந்த முழு தாவரத்தில் இருக்கக்கூடிய பாகங்களையும் சேர்த்து நம்ம மருந்தாக பயன்படுத்துறது தான் ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதனோட நம்ம கருஞ்சீரகம் சேர்ப்பாங்க. கருஞ்சீரகம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மெடிசன் இருக்குது. இது எதற்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூவோட கருஞ்சீரகமும் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஆவார பஞ்சாங்கம் மொத்தமாக நமக்கு எவ்வளோ இருக்கோ அதில் இப்போ 100 கிராம் அளவுக்கு இது மொத்தமாக சேர்ந்து இருக்குது, இந்த பொடி இருக்குன்னா இதில் 20 கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்க்கணும். ஸோ இதை வந்து வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா கல்லீரலுக்கு மேலே கொழுப்பு படிந்திருக்கும். ஸோ இந்த கண்டிஷன் ஃபேட்டி லிவரில் வந்து 4 கிரேடு இருக்குது. ஸோ எந்த வகையான அந்த கிரேடில் இருந்தாலும் இந்த ஆவார பஞ்சாங்கத்தோடு கருஞ்சீரகம் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது அந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவோம். ஸோ அடி வயிற்று பகுதியில் அதிகமான தொப்பை இருக்குது, ஸோ கால் பகுதியில் தொடையெல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேட் வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம், ஸோ ப்ரெக்னென்சி டைமில் எனக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் அது குறையவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களும் இந்த ஆவாரை பஞ்சாங்கத்தோட கருஞ்சீரகம் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதே மாதிரி இரவு நேரத்தில் உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கஷாயம் நம்ம குடிக்கலாம். என்னென்னா இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லைங்களா, இதனோட ஆவாரம் பூவோட பொடி, இதனோட கடுக்காய், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஜாதிக்காய் ஒரு 2 சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடி, இது எல்லாமே சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணீரில் போட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் இது வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வச்சு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இதில் பால் கொஞ்சம் சேர்த்துக்கணும். பால் சேர்த்து குடிக்கும்பொழுது இரவு நேரத்தில் ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். ஏன்னா இரவு நேரத்தில் இது குடிக்கும்பொழுது தான் நிறைய பேருக்கு என்னென்னா காலையில் வந்து இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது இரவு மட்டும் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா நைட்டில் தான் நம்ம பாடியில் வந்து என்னென்ன செல் டேமேஜ் இருக்கோ அதை எல்லாமே கிளியர் பண்ணுற ப்ராசஸ் நைட்டில் நடக்கும். அப்போ இரவு நேரத்தில் இதில் வந்து நம்ம தூக்கத்தை உண்டாக்குவதற்கு கொஞ்சம் கசகசாவும் ஒரு 2 சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடியும் நம்ம சேர்த்துருக்கிறோம். அப்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகுது. முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு பிரச்சனை சரியாகிறதுக்கும், நம்ம அங்கங்கே கருமை நிறத்தில் திட்டுக்கள் இருக்குது அப்படின்னா இதற்குமே நம்ம ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம். பொதுவாக இந்த ஆவாரம் பூ பொடியை மட்டுமே நம்ம ரோஸ் வாட்டர்லேயோ இதை வந்து கலந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரும் புள்ளிகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். அதாவது கால்கள் இடுப்புக்கு கீழே வந்து பார்த்தோம்னா இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா ஆவார இலைகள் இருக்கு இல்லையா, இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஆவார இலைகள் இதனோட வேறு என்ன சேர்க்கணும் அப்படின்னா முருங்கை மரத்தோட பட்டை. இந்த பட்டையை வந்து பொடியாகவே நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இது ரெண்டுமே கலந்து கற்றாழை சாறு விட்டு நல்லா கலந்து இந்த வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்குன்னா இது நாளடைவில் டயபெட்டிக் ஃபுட்டாக மாறும். ஸோ கொஞ்சம் சர்க்கரையோட அளவு நம்ம பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸோ இது வெரிகோஸ் அல்சராக மாறாமல் இருக்கணும்னா இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். கால் பாதங்களில் நிறைய பேருக்கு அல்சர் இருக்கும். இது சரி செய்கிறதுக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மத்தன் தைலம் அப்படின்ற ஒரு தைலம். இந்த ஆவாரம் இலைகளை நல்லா அரைச்சி அதனோடு இந்த மத்தன் தைலமும் சேர்த்து அந்த ஊனில் புண்களுக்கு மேலே டயபெட்டிக் அல்சர் மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண்கள் வந்து மறைய ஆரம்பிக்கும். ஸோ சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள், முக்கியமாக நிறைய மருந்துகள் வந்து சேர்த்துட்ருக்கோம். இதில் இந்த avarampoo அப்படின்னு சொல்கிறது நம்ம ஜென்ரலாக இப்போ நான் சொன்னது எல்லாமே ஹோம் ரெமடிஸாக வீட்லேயே நம்மளே பயன்படுத்தக்கூடியது தான். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது தான் இந்த avarampoo. பல நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. ஸோ அதனோட health benefits என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.